Hari Om, welcome to Sumi's Veg Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூய மல்லியில் காஞ்சிபுரம் இட்லிங்க. அது ரொம்ப ஈஸி தாங்க. அதுக்கு ஒரு டம்ளர் வந்து மாப்பிள்ளை சம்பா எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வந்து பார்த்திங்கனாக்கா தூய மல்லி, இப்படி தாங்க இருக்குது தூய மல்லி. இது வந்து ஒரு டம்ளர் உளுந்துங்க. ரெண்டுத்தையும் ஈக்குவலாக எடுத்துக்கணும். இதை பாருங்கள், நான் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தாளிப்புக்கு பாருங்கள், நான் வந்து பார்த்திங்கனாக்கா மிளகு, சீரகம், இஞ்சி, முந்திரி பருப்பு இது எடுத்திருக்கேன். இது எல்லாமே நம்ம இப்படி போட்டுடலாங்க. நான் ரெடியாக எண்ணெய் வச்சுருக்கேன். நான் இப்போ ரெடியாக இருக்கேன். அதே மாதிரி வந்து இட்லி வாக்கிறதுக்கு தண்ணியை வச்சுட்டேங்க நான். ஸோ தண்ணி ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கட்டும். ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா நம்ம வறுத்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் போடணுங்க. பாருங்கள், இப்போ நம்ம பெருங்காயம் போட்டுடலாம். பாருங்கள், இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் கொட்டிடலாங்க. நம்ம இப்போ இதை நம்ம தண்ணி விட்டு இதை பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேன். உரல் கட்டி இருக்கும். நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளே நம்ம இட்லி தட்டு வச்சாச்சு. இப்போ நான் இதை கரைச்சிட்டு காமிக்கிறேன். அதே மாதிரி இது மூணு வந்து நான் எப்படி அரைச்சேன்னு சொன்னேன்னா, இது மூணு ஒன்றாவே ஊற வச்சு சும்மா ஒரு கொஞ்சமாக வெந்தயம் மட்டும் போட்டு நல்லா நைட்டே கொர கொரப்பாக ஆட்டி இப்போ புளிக்க வச்சுட்டேங்க. நான் நேற்று நைட் நான் எட்டு மணிக்கு ஆட்டினேன். இது இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து ஏழரை மணி ஆகுது. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி இருக்குங்க. தண்ணி விட்டு நம்ம கரெக்டான பதத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து இந்த பதத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கணும். நான் பாருங்கள் நல்லா தெரியுது, இப்போ நொய் நொய்யாகவே எடுத்திருக்கேன். மாப்பிள்ளை சம்பாலாம் போட்டதுன்னா நல்லா நொய்யாகவே எடுத்துருக்குறேங்க. இது ரொம்ப ஹெல்த்திங்க கூட. இதில் தோல் உளுந்து கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அப்படி இட்லி வார்த்தை ஊற்றுறதுக்கு வாக்கிறதுக்காக நல்லா ஊற்றி வைக்கிறேன் பாருங்கள். இது நல்லா டேஸ்ட்டாக. ஆல்ரெடி இதில் உப்பு போட்டாச்சுங்க. இதில் நீங்கள் சோடா இதெல்லாம் எதுவுமே போட தேவையில்லை. இப்போ பாருங்கள், நான் இட்லி வா ஊற்றி வைக்கிறேன். நான் இட்லி ஊற்றிட்டேன். இப்போ நம்ம அதுக்குள்ளே வைக்கலாங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து உள்ளே வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா எடுத்து நம்ம இதுக்குள்ளே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இதுக்குள்ளே வைக்கலாம். அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் விடுவோம், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விடுவோம். அதுக்கப்புறம் நம்ம இட்லி எடுக்கலாம். பாருங்கள், இட்லி சுவையாக தயாராகிருச்சு. இது எப்படி பார்க்கணுன்னா, நம்ம பாருங்கள் இப்படி விட்டு இப்படி விட்டோம்னா ஒட்டாமல் வருதா பாருங்கள், ஒட்டலை. இப்போ நம்ம இதை சிம் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து இட்லி இதில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இட்லி சுவையாக தயாராகிருச்சு. இதுக்கு வந்து இந்த பொடி தாங்க நல்லாயிருக்கும். இதுக்கு இந்த பொடி தாங்க நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த பொடி சுவையாக தயாராகிடுச்சு. இப்போ இந்த காஞ்சிபுரம் இட்லி உங்களுக்கு தயாராகிடுச்சுங்க. இதே மாதிரி இது செஞ்சு பாருங்கள். தூய மல்லி காஞ்சிபுரம் இட்லி சுவையாக தயாராகிடுச்சுங்க.